வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். ஒரு முக்கியமான இன்னைக்கு ஒரு பதிவு உங்களுக்கு அர்ஜென்ட்டாக கொடுக்க வேண்டிய ஒரு சூழல். அதாவது நான் ஒரு அவசர வேலையாக உடனடியாக கிளம்பி போக வேண்டிய கட்டாயம், ஒரு கோவில் வேலையினால் நான் போக வேண்டிய சூழல் ஆயிடுச்சு. உங்களுடைய கடிதங்கள் அம்மாவினுடைய பாதம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. நான் எந்த நேரம் கோவிலுக்கு திரும்ப வந்தாலும் வந்த உடனே உங்களுடைய கடிதங்கள் நேரலையில் வாசிக்கப்படும். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் நான் சொல்லணும். பஞ்சமி அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நீங்கள் நிறைய பேர் கோவிலுக்கு போயிருக்கீங்க. கோவிலிருந்து எனக்கு தகவல் கிடைச்சது. அதாவது பஞ்சமி நாள் என்றைக்கு பகலும் இரவும் சேர்ந்த மாதிரி இருக்கோ அன்றைக்குத்தான் பஞ்சமி வந்து அம்மாவுக்கு பூஜையோ இல்லை கும்பப்படையலோ நம்ம வைக்க முடியும். நீங்கள் மறுநாள் வரும்போது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரம் வரைக்கும் தான் இருக்குது. இரவு இருக்கக்கூடிய தினமும் சேர்ந்து தான் நம்ம பஞ்சமி வந்து அம்மாவுக்கு பூஜைகள் செய்யப்படும். ஃபோன் பண்ணி கேட்கணும் அப்படின்னு நான் பலமுறை சொல்லியிருக்கேன். எப்பவுமே பஞ்சமியாக இருந்தாலும் சரி, பௌர்ணமியாக இருந்தாலும் சரி, அம்மாவினுடைய உத்தரவு எந்த நாளில் கிடைக்குதோ அந்த நாளில் தான் நம்ம வந்து பூஜைகள் பண்ணுவோம். அருள்வாக்கும் இருக்கும். அந்த வகையில் நான் திங்கட்கிழமையே வந்து அம்மாவுக்கு பூஜைகள் சிறப்பான முறையில் பண்ணிவிட்டு உங்களுடைய கடிதங்களும் வந்து அம்மாவினுடைய பொற்பாதங்கள் சமர்ப்பிக்கப்பட்டது. அந்த சமர்ப்பித்த கடிதங்கள் வாசிக்கக்கூடிய நேரம் இன்னைக்கு ஒதுக்குவதற்கு எனக்கு பத்தலை. கடிதங்கள் ரொம்ப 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 அருமையாக பூஜை முடித்து அம்மாவினுடைய பாதம் சேர்க்கப்பட்டிருக்கு. கவலையே வேண்டாம். சேர்க்கப்பட்ட அத்தனை கடிதங்களும் மறுபடியும் நான் எடுத்து உங்கள் எல்லாருக்கும் கடிதங்களை நேரலையில் நான் வாசித்து காமிப்பேன். யாரும் சங்கடப்பட வேண்டாம். ஒரு பதிவை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் ரொம்ப மகிழ்ச்சி மக்கா. நன்றி, வணக்கம்.